தொல்லியல் துறையினுடைய உதவி பேராசிரியர் Santhiya அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இவ்வுலகிற்கும் உங்களுக்கும் என்னை அறிமுகம் செய்த என் தாய் தந்தையின் பொற்பாதங்களை வணங்கி எனது நன்றி உரையை தொடங்குகின்றேன். நல்ல உள்ளம் இறைவன் இல்லம். நல்ல உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தோரை வரவேற்கும் விதமாக வரவேற்புரை ஆற்றிய உதவி பேராசிரியர் முருகன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பாக தலைமையேற்று தலைமை உரையாற்றிய பேராசிரியர் பிரபாகரன் பதிவாளர் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பாக ஏற்புரை வழங்கி எங்களுக்கு உறுதுணையாக இருந்த காவியா பதிப்பகத்தின் உரிமையாளரான சண்முகம் சுந்தரம் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்புரையாற்றிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு இடங்களில் இருந்து வருகை புரிந்திருக்கும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், ஆய்வாளர்கள் போன்ற அனைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கில் பல்வேறு வகைகளில் உதவி புரிந்த எங்களின் துறை பட்டாம்பூச்சிகளாக வலம் வந்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வானுக்கு வையகம் சொல்லும் நன்றி பொழிகின்ற காரணத்தினால், புது மழைக்கு பூமி சொல்லும் நன்றி கமகமக்கும் வாசத்தால், புகழ் விளங்க சீடர் தரும் நன்றி குருமதி தந்த மகிமையால், சபையோருக்கு நான் சொல்லும் நன்றி விழாவினை சிறப்பித்துக் கொடுத்தமையால். உண்மை, நேர்மை, பக்தி, தியாகம், கருணை போன்ற உயர்வான சொற்கள் இருந்தாலும் இவை அனைத்தையும் தோற்கடிக்கும் ஒரே சொல் நன்றி. அப்படிப்பட்ட நன்றியை வழங்க எனக்கு வாய்ப்பளித்த பல்கலைக்கழகத்திற்கும் தொல்லியல் துறைக்கும் மற்றும் காவியா பதிப்பகத்திற்கும் என் சிறப்பான நன்றியை கூறி, உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி என்று என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரும்ப வேணா முத்தமிழ் சாரை பத்தி திரும்ப ஒரு இடம் சொல்லிடுவோம். ஏன்னா ஹரிஹரன் சார் இல்லாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாப்ல. அதாவது நீங்க சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், இன்றைக்கு வந்து திருநெல்வேலியில முக்கிய நிகழ்ச்சிகளை எல்லாம் யூடியூப்ல போடக்கூடியவர் நெல்லை முத்தமிழ். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கோம். அது.